அந்த மண்புழு பத்தி படிக்கும்போது வெர்மிடெக்ங்கிற வார்த்தையை உருவாக்கியவர் முனைவர் சுல்தான் இஸ்மாயில் படிச்சீங்க. அது நான் தான், வேற யாரும் கிடையாதுங்க. நாட்டுக்காக மண்புழு வந்து ஆரம்பிச்சேன்.
அண்ணா கொஞ்சம்.
அதனால நீங்க நிறைய பேர் என்னுடைய மாணவர்கள், அதனால மரியாதையா உட்காந்து கேட்கணும். கரெக்டா? Very good. அதாவது இந்த டெக்ஸ் வேலி, இந்த குழந்தைங்க திரும்பி பார்க்காதீங்க, குரல் வந்தா போறோம், கழுத்து வலி வந்துடும். அப்புறம் நான் அது வரைக்கும் நினைப்பேன். நான் அதாவது இந்த குமரனா இருக்கட்டும், நம்ம வெற்றிமாறன், வானகம் குரூப், மற்ற குரூப் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி பண்ணாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு கரையோலை கொடுத்துருவோம். கர உரை ஒழுங்கா கொடுக்கணும். என்ன கர ஒலினா என்ன தெரிஞ்சுக்கணும் நல்லா. முதல்ல ஏன் கரவொலி கொடுக்கணும்? அடே எல்லாமா நம்ம தெரியாம நிறைய காரியம் பண்றோம். அதாவது நான் வந்து என் நண்பர் அங்க முனையில நிற்கிறார், அந்த லிப்டாண்ட. அவரை நான் கூப்பிடணும் அப்படின்னா ரெண்டு கை, ஏய், ஏய், இங்க வந்து அடி, ரெண்டு கையால ஜோரா தட்டுவேன். ஏன்னா சத்தம் வரும். ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னன்னா சத்தம் உருவாகும். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நாங்க யாரையாவது பாராட்டும் போது ஒரு கை சும்மா இருக்கும், இன்னொரு கையால அப்படி தட்டும். எதுக்கு நான் அந்த காலத்துல எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் ராஜாக்களுக்காக தான் பண்ணுவாங்க. இந்த ராஜா வந்து பேசின பிறகு இங்க வலி இப்படி முதுகுல தட்டுவாரு. ரைட்? முதல்ல ராஜா மட்டும் தட்டினாரு, அதுக்கப்புறம் அவங்க மந்திரிக்கு தட்டினாங்க. இங்க இருக்கிற ஒரு 500 பேர் போய் இவருக்கு முதுகுல தட்டினா முதுகு என்ன ஆகும்? அதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு கை சும்மா வச்சு அதான் அவருடைய முதுகு, இன்னொரு கையால அவருடைய முதுகை தட்டுறதுதான் இந்த கை தட்டு. புரியுதுங்களா? இனியிலிருந்து தெரிஞ்சுக்கணும். ரைட். இங்க பேசிட்டு போது ரொம்ப அருமையா நிறைய பேர் பேசினாங்க. எல்லாரையும் காலந்து கேட்டுனுக்கிறேம்மா. நான் வந்தது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. என்ன பண்றது, எல்லாமே லேட் ஆகி போச்சு. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தேன், கிடைச்சிருவோம்னாங்க. கடைசி நேரத்தில் வெளியே போடாதுன்னாங்க. காலையில ஃப்ளைட்ல போய் உட்கார்ந்தேன். 6:15க்கு ஃப்ளைட்டு. 6:15க்கு எல்லாத்தையும் ஏத்திட்டான். ஏத்தின பிறகு கோயம்புத்தூர்ல வந்து இது வந்துடுது, பனி வந்துடுது, ஃப்ளைட் இறங்காது, உள்ளாரியா உட்காருன்னா ஒரு மணி நேரம் உட்கார வச்சு 6:15 ஃப்ளைட்டு 7:30 மணிக்கு கிளம்பி இங்கே வந்து இறங்கி நேராக ஓடி வந்து இங்கே உட்காந்துட்டப்பா. வேற ஒன்றும் இல்லை, அதனால மன்னிச்சிருங்கன்னு. இந்த எனக்கு வந்து ஒன்று நபார்டுடைய இயக்குனர் பேசினார் பாருங்க. பேசும்போது ஆப்பிள் பழத்தை பத்தி பேசினார். எல்லாரும் கவனிச்சிங்களா? Apple has lost its nutrients. Apple வந்து ஆப்பிள் பழத்தை பத்தி பேசினாரு. நமக்கு எதுக்கு இந்த ஆப்பிள் பழம்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்ன மறந்துட்டோம்னா, அரிசியில 33% இரும்பு சத்து குறைஞ்சு போச்சு. அரிசியில இந்த 50 ஆண்டுகள்ல 33% இது இரும்பு சத்து, 28.
சதவீதம் ஜிங்க், 30% நம்ம கால்சியம் எல்லாம் குறைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு அனீமியா, ரத்த சோகை, ரத்த சோகை. அப்ப ரத்த சோகைன்றது அனீமியா. இப்ப இந்த குழந்தைங்களுக்கு அனீமியா வந்தாச்சு. மிந்தி வந்து 35% குழந்தைங்களுக்கு அனீமியா இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் அப்படின்வாங்க, அதாவது தாய் ஆகிறதுக்கு அந்த இது இருக்கு இல்லையா, ரைட் ஃப்ரம் பிகினிங் ஆஃப் குழந்தை வயசுக்கு வந்து அந்த மாதவிலக்கு வர வரைக்கும் நிற்கிற வரைக்கும். அந்த பீரியட்ல 55% பெண்கள் இன்னைக்கு நாட்டுல ரத்த சோகை, அனிமியா. சரி, அப்ப அந்த அனிமியாவை கியூர் பண்ணணும். எப்படி ஆயிடுச்சு போச்சுன்னா, ஒரு தாய் கர்ப்பமா இருக்கிறாங்க, அந்த குழந்தை நல்லா வளரணும் அப்படின்னா குழந்தைக்கு நாங்க ஊசி மூலியமா உணவு கொடுக்கணுமா, இல்ல தாயை கவனிக்கணுமா? நாங்க தாயை கவனிக்க மாட்டோம், குழந்தைக்கு ஊசி மூலியமா தான் உணவு கொடுக்கணும். பயிர்ல சத்து இல்லைன்னா பயிரை அறுவடை பண்ணி அதுக்கு மருந்து கலக்கணுமா, இல்ல அந்த பயிரை உருவாக்குற தாய் அந்த மண்ணை நாங்க கவனிக்கணுமா? நாங்க மண்ணை கவனிக்க மாட்டோம், மண்ணை கவனிக்க மாட்டோம். நம்முடைய அருமையான ஒன்றிய அரசு இன்றைக்கு கொடுக்கின்ற அரிசி, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், குழந்தைங்களுக்கு மதிய உணவு வர அரிசி, இந்த அரிசியில வந்து சீரமைக்கப்பட்ட அரிசி, அதாவது ஃபோர்டிஃபைட் ரைஸ் என்ற தலைப்பு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த அரிசி எப்படி தயாரிக்கப்படுகிறதுனா, அரிசி அறுவடை பண்ண பிறகு அந்த அரிசியை மாவாக்கி, அரிசி அறுவடை பண்ண பிறகு அரிசியை மாவாக்கி அந்த மாவுல இரும்பு சத்து B6 B12 கலந்து மீண்டும் அரிசி வடிவத்துல உருவாக்கி 1 கிலோ அந்த அரிசிக்கு 99 கிலோ சாதாரண அரிசி கலந்து குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து போய் சேரணுங்கிறதுக்காக கொடுக்குறோம். நல்ல எண்ணம் தான், ரைட். அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு தாய்மார்களுக்கு உங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைங்களுக்கு இந்த அரிசி உணவும் கொடுக்குறோம். அந்த உப்புலையும் வந்து நாங்க இரும்பு சத்து கலந்து கொடுக்குறோம், அயோடின் தவிர இரும்பு சத்து கலந்து கொடுக்குறோம். அந்த பெண் குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து மாத்திரையும் கொடுக்குறோம். அப்ப இவ்வளவு இரும்பு சத்து உள்ளார போயும் அந்த குழந்தைங்களுக்கு சத்து வரல, இன்னும் ரத்த சோகம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இரும்பு சத்தை உடம்பு எடுத்துக்கல. நீ என்னதான் இரும்பு வெளியிருந்து கொடுத்தாலும் அந்த இரும்பை வந்து ஒழுங்கு உள்ளார குடல் வந்து எடுத்துக்க மாட்டேங்குது. ஏன் எடுத்துக்க மாட்டேங்குது? சிறு வயசுல இருந்து நாங்க அந்த குழந்தைய கவனிக்கிறது இல்லை.
அதாவது gut microflora, I think doctors would be here who would be able to add more over it. அப்ப அந்த கட் மைக்ரோஃப்ளோரா அப்படின்னு, அதாவது நுண்ணுயிர்கள், குடல்ல இருக்கிற நுண்ணுயிர்கள் சிறு வயசுல குழந்தை கர்ப்பமா, அதாவது தாய் கர்ப்பமா இருக்கிற பீரியட்ல இருந்து அந்த குழந்தை 5 வயசு வர வரைக்கும் அந்த குழந்தைக்கு நல்ல உணவு சென்றாதான் அந்த கட் மைக்ரோஃப்ளோரா நல்லா வளரும். அது வளர்ந்த பிறகுதான் வரும். அதுக்கு நாங்க உணவு கொடுக்குறோமா? நாங்க உணவு கொடுக்குறோமா, மருந்து கொடுக்குறோமா? இந்த கேள்வி வந்து நிற்கிது. அப்ப அது மாதிரி கேள்வி வரும்போதுதான், எனக்கு எவ்வளவு நேரமா?
கௌரியக்கா, டைம் டைம் டைம்.
புலி வந்து நம்ம நாட்டுடைய மிருகம். ஒரு மான் சாப்பிடுது. அந்த மான் சாப்பிட்டதுன்னா இன்னொரு மானை சாகடிக்காது. ஏன்னா புலி வந்து கௌரவமான ஒரு மிருகம், ஒரு விலங்கு. வேற ஒரு மானை சாப்பிடாது. ஒரு மான் சாப்பிட்டதுன்னா ஒரு வாரத்துக்கு வேற எதுவும் சாப்பிடலன்னு வச்சுக்கோ. அப்போ ஒரு புலிக்கு ஒரு ஆண்டுல எத்தனை மான் தேவை? 52 மான் தேவை. ஒரு புலி 52 மான் அந்த காட்டுல இருந்து எடுக்கணும்னா, ஈகாலஜில we always talk in terms of 10, principles of 10. 52 மான் அங்கிருந்து எடுக்கணும்னா 520 மான் அங்க இருக்கணும். 520 மான் இருந்தாதான் இந்த 52 எடுத்துருப்பாரு. அந்த 520 மான் அங்க வாழணும்னா அங்க நல்ல மண் இருக்கணும். ஏன்னா அதுல புல் வளரணும். புல்லு நல்லா வளரணும்னா மண் நலமா இருக்கணும். மண்ணில் வந்து அந்த புல்லு வளரணும். அந்த புல்ல மானு சாப்பிடணும். அந்த மானை புலி சாப்பிடணும். நான் மண்ணை கவனிக்க மாட்டேன், நான் புல்லை கவனிக்க மாட்டேன், நான் மானை கவனிக்க மாட்டேன். ஆனா ப்ராஜெக்ட் டைகர் பண்ணுவேன். அதே நிலைமை நமக்கு வந்திருக்கு இன்னைக்கு. நான் மண்ணை கவனிக்க மாட்டேன், மண்ணுடைய நலத்தை கவனிக்க மாட்டேன், மண்ணுடைய பயிரை கவனிக்க மாட்டேன். ஆனா மனிதனை நான் மாத்திரை கொடுத்து சீர்படுத்திடுவேன். இது எத்தனை நாள் வாழும் சொல்லுங்க. அதே நேரத்தில் ஐயா, அதே மாதிரிதான் ஐயா இங்க மேல பேசும்போது சொன்னாங்க climate change. Yes, climate change. இது உண்மையா நல்லா தெரிஞ்சுக்கங்க. செடி கொடிகள்ல 2 வெரைட்டி செடி இருக்கு. C3 plant, C4 plant. நீங்க போட்டா அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, நான் டீடைல்ஸ் போக விரும்பல. C3 plant, C4 plants. இந்த C3 பிளான்ட்ல தான் அரிசி, கோதுமை எல்லாம் வரும். C4 பிளான்ட்ல தான் உங்களுக்கு சிறுதானியம், பட் கரும்பு சேர்த்து வருது, பட் கரும்பு விட்டுரும். C4ல தான் சிறுதானியங்கள், மோஸ்ட் ஆஃப் the சிறுதானியங்கள் வருது. இந்த கிளைமேட் சேஞ்ச்ல வந்து போன ஆண்டு மட்டும் 2024 இந்த இருக்கிற கிளைமேட்டால கிட்டத்தட்ட 2000.
2040 மக்கள் தவறி போயிருக்கிறாங்க நம்ம நாட்டில் மட்டும். நம்ம நாட்டில் மட்டும் 2040 people have died just because of climate change. So இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நமக்கு வந்து மனிதனை மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம். மனிதனை மறந்துருங்க, அரிசி வளராது, கோதுமை வளராது. போக போக அரிசி கிடையாது, கோதுமை கிடையாது. அப்ப அரிசியும் கோதுமையும் இல்லைன்னா நம்ம எதை வந்து டிபெண்ட் பண்ணோம்? சிறுதானியத்தை டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்ப இப்ப இருந்தே நாங்கள் சிறுதானியத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, முயற்சி பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. அதுக்கு அரசு கூட வந்து நமக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா ஒரு விவசாயி சிறுதானியம் வளர்க்கிறாருன்னா அதுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் கேரண்டி அரசு கொடுக்கும். இல்லைன்னா வளர்ப்பாரு? தண்ணி கிடையாது. ஒரு பக்கம் தண்ணின்னு சொன்னோம்னா நிலத்தை பத்தி பேசுவோம். ஐயா, நம்ம இதுல சாதாரண வந்து சொல்லுவோம், உப்பு தின்னாம தண்ணி குடிக்கணும்.
தண்ணி குடிப்போம்.
அப்போ நைட்ரேட் வந்து நைட்ரஜன் உப்பு, பாஸ்பேட் பாஸ்பரஸுடைய உப்பு, பொட்டாஸ் பொட்டாசியமுடைய உப்பு. இந்த உப்பு நான் மண்ணில் போட்டுட்டே இருந்தேன்னா மண் என்ன கேட்கும்? தண்ணி கேட்கும்.
உப்பாயிடும்.
ஐயா, மீன் செத்து போச்சு, 3 நாள் நான் வைக்கணும், 3 நாள் நான் வைக்கணும். என்கிட்ட ஐஸ் பெட்டி கிடையாது, என்கிட்ட ஃப்ரிட்ஜ் கிடையாது. என்ன பண்ணுவேன்?
உப்பு போட்டு வச்ச
உப்பு போடுவேன், உப்பு போடுவேன். உப்பு போட்டேன்னா நுண்ணுயிர் வளராது. ஏன்னா நுண்ணுயிர் வளராது. உப்பு போட்டா நுண்ணுயிர் வளராது. ஆனா அந்த மீன் என்னவா மாறிடும்? கருவாடா மாறிடும். அதே நிலைமை தான் நம்ம மண்ணை பண்ணி வச்சிருக்கோம். மண் இன்னைக்கு கருவாடா மாறி போச்சு. இந்த கருவாட்டு மண்ணை நான் எப்படி மீட்டு கொண்டு வர முடியும்? அதுக்கு உயிர் சத்து கொடுக்கணும். உயிர் சத்து அப்படின்னு சொல்லும் போது ஆர்கானிக் மேட்டர். இந்த ஆர்கானிக் மேட்டர் நம்ம நாட்டுக்கு ஆவரேஜ் 2% 5% வரைக்கும், 2% to 5% organic matter in our soils, இந்தியாவுடைய ஆவரேஜ். இன்னைக்கு according to ICAR, Indian Council of Agriculture Research, இன்னைக்கு நம்மளுடைய நேஷனல் ஆவரேஜ் 0.16%, 0.16%. அப்ப நீங்க என்னதான் போட்டாலும் பயிர் வளரணும்னா பயிருக்கு உயிர் சத்து மண்ணுக்கு தேவை, மண்ணுக்கு உயிர் சத்து தேவை. அதனாலதான் மண்ணை வந்து நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மண்ணுக்கு பல விதமான உறுப்புகள் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணும். எப்படி நம்ம வந்து சயின்ஸ்ல டைஜஸ்டிவ் சிஸ்டம், சர்க்குலேட்டரி சிஸ்டம் எல்லாம் படிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க என்ன படிக்கிறீங்க? பாருங்க, சயின்ஸ் விட்டுட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போயிட்டாரு. இது இப்ப எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது என்னைக்கு போய் எங்க போய் மோத போகுது தெரியல. ஆமாங்க, டெக்னாலஜி கொண்டு வந்து வேளாண்மையில சேர்க்க விரும்புறாங்க. கரெக்டா? Technology should assist the farmer, not replace the farmer. Technology should assist the farmer, not replace the farmer. So இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த மண்ணுக்கு வந்து பல போர்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் ஒருத்தர் திடீர்னு கேட்டாரு, மண்ணுக்கு மூளை இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்டார். எனக்கு ஞாபகம் இருந்ததெல்லாம் நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது எனக்கு அந்த கணக்கே மண்டையில ஏறாதுங்க.
அப்ப என் கணக்கு வாத்தியார் ரஜினி பாஸ்கர் சொல்றாரு, உன் மண்ணில் களிமண் இருக்குன்னு சொல்லுவாரு. நான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் போட்ட களிமண் நான் சாயில் பயாலஜிஸ்டா மாறிட்டேன். ரைட்? அப்ப மண்ணுக்கு மூளை இருக்கான்னு கேட்கும்போது எனக்கு ஒண்ணு தோணுச்சுங்க. ஒரு குழியை வெட்டி அந்த குழியில இலை, சக்கை, இந்த சாணி போட்டா என்ன ஆகும்? காக்கி போயிடுமா? ஆனா விதைய போட்டா வளரும். மண்ணுக்கு தெரியும் எதை மக்க வைக்கணும், எதை வளர வைக்கணும். அந்த மண்ணுக்கு நான் உணவு கொடுக்கணுமா, மருந்து கொடுக்கணுமா? சிந்திக்க ஆரம்பிக்கும். அப்ப நான் உரம் கொடுக்கணும், அப்ப நான் மருந்து போடணும். மருந்து அப்படின்னு சொல்லும்போது அது எருவா இருக்கலாம், பஞ்சகவ்யாவா இருக்கலாம். உங்களுக்கு எந்த சிஸ்டமும் ஃபாலோ பண்ணுங்க. Biodynamic, permaculture, organic, zero budget, உங்க இஷ்டம், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆனா ஒரு லீடரை ஃபாலோ பண்ணாதீங்க, என்னையும் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க விவசாயி, உங்க நிலத்துக்கு நான் வந்து எருவை போட்டேன், நான் வந்து zero budget natural farming follow பண்றேன். ஆனா என் மண்ணில் வந்து சரியா வளரல, நான் கொஞ்சம் எருவு சேர்த்துக்க போறேன். சேர்த்துக்கப்பா, நான் ஆர்கானிக் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு திடீர்னு பெருமாள் வந்தாரு. பெருமாள் வந்து பயோடைனமிக் அசோசியேஷன்ல இருக்கிறாரு. அவர் பிடி 500 போட சொன்னாரு. போட்டுக்கோ, உன் நலம்பா, உன் நலம். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவை நான் கெமிக்கல் ஃபார்மிங். நீங்க பெர்மாகல்ச்சர் பண்ணுங்க, நீங்க ஆர்கானிக் பண்ணுங்க, நீங்க பயோடைனமிக் பண்ணுங்க, நீங்க நேச்சுரல் பண்ணுங்க, நீங்க எது வேணாலும் பண்ணுங்க. ரசாயனத்தை முடிஞ்ச அளவுக்கு நாங்க தவிர்ப்போம். இதுதான் நம்மளுடைய. அதனால தயவு செஞ்சு யாரையும் நம்பிக்கிட்டு போகாதீங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய புத்தகத்துல நான் எழுதும்போது எழுதுனேன், ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி. இன்னைக்கு நான் தைரியமா பேசுறேன்னா என்னுடைய புக்குக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் என்னுடைய விவசாயிகள் சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி. உங்க நிலம் தான் அந்த லெபார்டரி. உங்க லேபுக்கு எது ஒர்க் பண்ணுமோ அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நம்மளால முன்னேற முடியும், சக்சஸ் ஆக முடியும். மக்களை நம்பாதீங்க, இயற்கையை நம்புங்க. இதுதான் முக்கியம். இந்த கான்ஃபரன்ஸ் தீட்டும் போது இதுதான் நம்மளுடைய ஒரு main aim. You all should work as a team. We all will work as a team. ஒரு டீம், ஒரே கொள்கை, non synthetic chemical farming. That's all. Non synthetic chemical farming. You do whatever you want. Nammalvar என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், 83 84லேருந்து பழக்கம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரைஸ் ஆரம்பிச்சோம். Agriculture renewal in India for sustainable environment 83 84 ஆரம்பிச்சோம். சில பிரச்சனைகள் உள்ளது தெரியுமே, எதுவுமே நல்லா ஆரம்பிச்சா நமக்குள்ளாரே ஒற்றுமை வராது. அந்த ஒற்றுமை வரணுங்கிறதுக்கு தான் இந்த ஆர்கனைசர்ஸ் எடுத்த முயற்சி. ஒற்றுமையா நாங்க நின்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
தமிழ்நாடு அரசு ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒன்றிய அரசும் ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசி ரெடி பண்ணிட்டாங்க. ரெண்டு அரசுக்கும் தெரியும், இனி மண்ணை நாங்க கவனிக்கலன்னா மண் குடிசைவா போகும். மண்ணு குடிசைனா உணவு கிடையாது. அப்போ மண் அப்படின்னு சொன்ன உடனே மண் பரிசோதனை கொண்டு போய் கொடுக்குறோம். கொடுத்துருப்பீங்க, எத்தனையோ விவசாயிகள் கொடுத்துருப்பீங்க. கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, NPK இந்த மூணு போடுவாங்க, pH electro conductivity, ஒரு 4 இல்லைன்னா 8 மைக்ரோ நியூட்ரியன்ஸ், அதோட வாய போட மாட்டான். கீழே ரெக்கமெண்டேஷன் போடும். அந்த ரெக்கமெண்டேஷன்ல யூரியாவை சேர்த்துட்டு, டிஏபியை சேர்த்துட்டு, பொட்டாஷ் சேர்த்துட்டு. இது போன கூட்டத்துல நம்மளுடைய பழைய செக்ரட்டரி இப்பதான் ரிட்டையர் ஆனாங்க, IAS அதிகாரி, அவங்க கிட்ட சொன்னேன், அம்மா இது போடுறீங்க போடுங்க, எனக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை, ஆட்சேபனையே இல்லை. அது கூடயே அல்லது இவ்வளவு எருவை சேர்த்துக்க, இவ்வளவு பஞ்சகாவியம் போட்டுக்க, இவ்வளவு சட்னி போட, ஏதாவது போடுன்ட்டு நீங்க எழுதி கொடுங்க அப்படின்னு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அது வரப்போகுது கூடிய சீக்கிரத்துல, கூடிய சீக்கிரம் அது மாதிரி வரப்போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணி ஆகணும். நமக்கு மொத மொத இனிமேல் நீங்க பேசும்போது, இங்க கூட மேடையில நம்ம நண்பர்கள் பேசும்போது மண் வளம் மண் வளம்னு பேசுனாங்க. இனிமேல் மண் வளம்னு பேச நிப்பாட்டுங்க, மண் நலம்னு பேசுங்க. மண் வளம் is soil fertility is related with fertilizers, soil health, மண் நலம். மண் நலமா இருக்கா இல்லையா? என்ன ஐயா, நீங்க மருத்துவர்கிட்ட போறீங்க, டாக்டர் கிட்ட உடம்பு சரியில்லைங்கிறீங்க, போன உடனே டாக்டர் என்ன பண்ணுவாரு? இல்ல அதுக்கு முந்தி உட்காருன்னு சொல்லிட்டு அப்படி கையை கொண்டு போவாரு. என்ன பாப்பாரு? நாடி பாப்பாரு. நீங்க போன டாக்டர் சரியில்லை மாத்திரை நாடி பாப்பாரு. நாடி நல்லா இருந்தா நல்லா இருக்கிறீங்க, நாடி சரியில்லைன்னா உங்க மண்ணை போய் மண்ணை தோண்டுங்க. அந்த மண்ணுல ஒரு மண்புழு அப்படி வெளியே வந்து ஹலோ அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்க மண் நல்லா இருக்கு. மண்ணுக்கு நாடி மண்புழு, மண்ணுக்கு நாடி மண்புழு. நான் மண்புழு உரத்தை பத்தி தான் ஒர்க் பண்ணேன், ஆரம்பிச்சேன், ஒர்க் பண்ணேன், எல்லாமே பண்ணேன். ஆனா மண்புழு உரம் நாட்டு மண்புழுக்கு சமம் கிடையாது. உங்க மண்ணுல இருக்கிற மண்புழு வந்தாதான் உங்க மண்ணு நலம், அப்பதான் மண்ணுக்கு நாடி மண்புழு. எரு வந்து ஒரு விதம் நீங்க ஆட் பண்ணலாம், எந்த மாதிரி எருவும் ஆட் பண்ணலாம், FAM add பண்ணலாம், நீங்க ஃபார்ம் யார்ட் மென்யூர், நீங்க ஆர்கானிக் மென்யூர், நீங்க எந்த பேரோட கொடுங்க, எது வேணாலும் ஆட் பண்ணலாம். நாட்டு மண்புழு அங்க வந்தாதான் மண்புழு. அப்போ என் மண் நல்லா இருக்கா இல்லையா நீங்க பரிசோதனையே பண்ண வேண்டாம். ஒரு மாட்டை வாக்கிங் கூட்டின்னு போங்க, ஒரு மாட்டை வாக்கிங் கூட்டின்னு போங்க, சாணி போடும். சாணி போட்டாதான் அங்கே விட்டுருங்க, சாணியை 2-3 நாள் விட்டுருங்க. அந்த சாணி வறட்டியா மாறிட்டுன்னா உங்க மண்ணுல பிரச்சனை இருக்குதா?
ஈரப்பதம் கிடையாது, நுண்ணுயிர் கிடையாது, உயிரினங்கள் கிடையாது. அதே சாணம் அப்படி சின்ன தூள் தூளா மாறிடுதுன்னா உங்க மண் சிறப்பா இருக்கு, யார்கிட்டயும் போய் நீங்க பரிசோதனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தானாவே அந்த மண்ணுக்கு மண் வாசனை வர ஆரம்பிக்குது. மண்ணுக்கு மண் வாசனை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லைங்களா? சுத்தமா கிடையாது. மண்ணுக்கு மண் வாசனை கிடையாது. மண்ணை எடுத்து 2 நாள் வெயில்ல காய வச்சு மோந்து பாருங்க, வாசனை வருதா? வரலையே. மழை பெஞ்சா வருதா? உங்களை ஸ்கூலுக்கு திருப்பி அனுப்ப போறாங்க. உங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கல்ல, water is colourless, tasteless, odourless. தண்ணிக்கு வாசனை கிடையாது, மண்ணுக்கு வாசனை கிடையாது. ஆனா மண் வாசனை உண்டு. அந்த மண் வாசனை காரணம் மண்ணும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. மண்ணில் வாழுகின்ற நுண்ணுயிர்கள், மண்ணில் வாழுகின்ற நுண்ணுயிர்கள் கொடுக்கிற வாசனை. அந்த வாசனை இருக்கணும்னா மண்ணு கருவாடா மாறக்கூடாது. மண்ணு கருவாடா மாறக்கூடாதுன்னா நம்ம மண்ணை வந்து சரியாக கவனிச்சுக்கணும். ரெண்டாவது விதை. விதைகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நாட்டு விதைகளை பாதுகாக்க ஆரம்பிப்போம். அம்மா கூட பேசும்போது நிறைய பேர் விதைகளை பற்றி பேசுனாங்க. நான் திரும்பி பேச விரும்பல, நேரம் சுருக்கமாக இருக்கு. நான் எனக்கு அப்புறம் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. விதைகளை பாதுகாப்போம். விதைன்னு சொல்லும்போது நம்மளோட சீட்ஸ் வந்து ஹைர்லூம் சீட்ஸ். ஹைர்லூம் சீட்ஸ் இங்கிலீஷ் பேர், அது ட்ரெடிஷ்னல் கிடையாது, ஹைர்லூம் சீட்ஸ். இந்த விதைகள் கூட இன்னைக்கு நீங்க கடையில போய் வாங்குனீங்கன்னா பிங்க் கலரா இருக்கும், ப்ளூ கலரா இருக்கும். அந்த கலருக்கு காரணம் நியோனிகோட்டினாய்ட்ஸ், மோசமான மூளையை பாதிக்கின்ற களைக்கொல்லி. அது செடியா வளரும் போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு பயம் இல்லாம என்னுடைய விவசாயிகள் பீடி பிடிப்பாங்க. அப்படி ஒரு பஃப் எடுத்துட்டு ஒரு 4 விதை வைப்பாங்க, திரும்பி பீடி எடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாம அந்த விதை உட்கொண்டுட்டே இருக்கு. அவங்களுக்கு தெரியாம விஷத்தை உள்ளார வாங்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, ஹைபிரிட் விதை கொண்டு வந்தாங்க. ரைட். ஹைபிரிட் வந்து எலுமிச்சை எலுமிச்சம் ஒட்டு எலுமிச்சம், மாங்காய் மாங்காய் ஒட்டு மாங்காய், இது ஒரு பக்கம். அது ஓடிட்டு இருக்கும்போது தான் ஜிஎம்ஓ, மரபு மாற்றப்பட்ட விதைகள் கொண்டு வராங்க. மரபு மாற்றப்பட்ட வந்து சம்பந்தப்படாத உயிரினத்திலிருந்து எடுத்து திணிக்கிறது தான் மரபு மாற்றப்பட்ட விதை. அதான் பிடி. பிடினா பயோடெக்னாலஜி கிடையாது, பிடினா பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ் என்ற நுண்ணுயிர், அதுல தான் அந்த மரபு எடுக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, தங்க அரிசி கொண்டு வராங்க. தங்க அரிசி என்னன்னா குழந்தைங்களுக்கு கண்ணு சரியா தெரியல, அவங்களுக்கு வைட்டமின் ஏ தேவை அப்படின்னு கொண்டு வராங்க. சண்டை போட்டோம், வேண்டாம் தேவையில்லை அப்படின்னு அதை நிப்பாட்டணும். பிடி பருத்தி கொண்டு வந்தாங்க. பிடி பருத்தி என்ன சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா, இது வந்து not edible graph.
நான் எடிபிள் கிராப். எங்க நம்ம யங்ஸ்டர்ஸ் இந்த ரெண்டு பேரும் சீரியஸாக நம்ம பண்றாங்க பாருங்க. பருத்தி சாப்பிடுவியா? சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி பசங்க தான் ஃபோன்லயே நோண்டிக்கிட்டு சொல்ற பேச்சு கேட்காம நம்ம நாட்டை குடிசோறாக்குறாங்க. மதுரையில பருத்தி பால் சாப்பிட்றோங்க ஐயா. நாகூர் நாகப்பட்டினத்துல பருத்தி கொட்டை ஹல்வா இருக்கு ஐயா. இப்போ பருத்தி சாப்பிட்றே இல்லையா? சாப்பிட்றோம், ரைட். அதே மாதிரி தான் வந்து பருத்தியிலேருந்து இருக்கிற எண்ணெய் புண்ணாக்கு, புண்ணாக்கு மாட்டுக்கு தரோம், அந்த மாட்டு பாலை நாங்கள் தான் குடிக்கிறோம். அப்போ பருத்தியை திணிச்சாங்க. அடுத்தது கத்திரிக்காய் கொண்டு வந்தாங்க. கத்திரிக்காய் 60 வகை கத்திரிக்காய் நாட்டில் உற்பத்தி ஆகுது. 22 வகை கத்திரிக்காய் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுது. ஒரு வகை கத்திரிக்காய் நாட்டுக்கு, ஒரு வகை கத்திரிக்காய் நாட்டுக்கே கொண்டு வர பார்த்தாங்க, நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். வெள்ளாடி கடுகு கொண்டு வந்தாங்க. கடுகு வெள்ளையாட்டா கொண்டு வரோம். DMH 11 Dhara mustard hybrid 11 அப்படின்னு கொண்டு வரோம். பேர்ல ஹைபிரிட் கொண்டு வந்தோம். விவசாயி ஹைபிரிட் தானே ஐயா? ஆமா, ஹைபிரிட் தான். ஆனா மரபு மாற்றப்பட்ட விதைகள் ஹைபிரிட். சொல்லாம கொள்ளாம மறு வழியா கொண்டு வராங்க. கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். மூணாவது, பூச்சி வரதான் செய்யும். அப்போ பூச்சி கொல்லியா பூச்சி விரட்டியா, இதை பத்தி நான் டீட்டெயிலா போக மாட்டேன். பூச்சி செல்வம் உட்கார்ந்துருக்கு, அங்கிருந்து என்ன கடிச்சிடும். அது நாளைக்கு பேசிக்கலாம். எங்க இருக்கா பூச்சி? இருக்கு இருக்கு, பூச்சி செல்வம் இருக்கு, அங்க இருக்கு. பட் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லுறேன். உங்களுக்கு பூச்சி வந்ததுன்னா ஒவ்வொரு கிராமத்துல பேராசிரியர் இருக்கிறார். யாரு? ப்ரொஃபசர் கோட். ஆடை வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க. ஆடு சாப்பிட்றதெல்லாம் விட்டுருங்க. ஆடு எந்த இலத்தழைய சாப்பிடலையோ அந்த இலத்தழையில பூச்சி விரட்டி தன்மை இருக்குன்னு அர்த்தம். நீங்க யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டை வாக்கிங், ஆட்டை not eating, you collecting, squash, water, take it. ஒரு 5 அந்த மாதிரி செடி கொடி எடுத்து நசுக்கி போடுங்க. அதனால தான் அந்த இலைக்கு பேர் ஆடா தொடா, ஆடு தொடாதது. உங்க கையிலே இருக்கு. இது மூணாவது. நாலாவது முக்கியமானது இந்த போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி. அதுக்கு நாங்கள் நிறைய முயற்சி பண்ணுறோம் அரசு மூலியமா. Hopefully everything will be there. நிறைய நான் சொல்றதுக்கு வந்தேன், பட் டைம் இருக்காது. நான் உங்ககிட்ட சில வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். இல்லை சார், அதாவது மற்றவங்களாம் பேசணும், அந்த மாதிரி நான் எடுத்துக்கூடாது, தப்பு அது. இதில் முக்கியமாக வந்து ரெண்டு இருக்குது, இன்னும் ரெண்டு அதை நான் உங்ககிட்ட சொல்லணும். இது மெயில் ஐடியா, கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணுங்க. என் பேர் போட்டாலும் வந்துடும் உங்களுக்கு. இதில் இன்டர்நெட்டில் சுல்தான் இஸ்மாயில் போட்டாலும் வந்துடும். லக்கிலி எனக்கு வந்து இப்போ நான் பிளானிங் கமிஷன் மெம்பராக இருக்கேன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு.
அதனால வந்து I'm able to introduce this concepts over there. நான் ஒரு சாதாரண ஆசிரியர் தான் என்னுடைய பணியை ஆரம்பித்தேன். நான் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து படித்தேன். அதனால தான் உருப்படியாக படித்தேன். ஆமாம்மா, ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்தவங்க வாத்தியாருடைய அந்த எச்சிலே உட்காந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க அவங்க எல்லாம்.